இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
புதிய சட்டம் பாரத்மாதா கீ ஜே. கோர்ட் வாசலில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு. அண்ணா சிலை மீது ஏறிய உருவம். விரட்டி அடிக்கப்பட்ட BJP தரப்பு. மதுரையில் வெடித்த வக்கீல் மோதல். மத்திய அரசு இந்திய குற்றவியல் சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிகள் சட்டம் ஆகிய மூன்று சட்டங்களுக்கு மாற்றாக பாரதிய நியாய் சன்ஹிதா, பாரதிய நகாரிக் சுரக்ஷா மற்றும் பாரதிய சாக்ஷியா ஆகிய மூன்று சட்டங்கள் கொண்டு வந்துள்ளது. இதற்கு கடந்த பிப்ரவரி மாதம் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கிய நிலையில் முப்பெரும் சட்டங்கள் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நாடு முழுவதும் அமலுக்கு வந்தன. ஆனால் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முன்னூற்றி நாற்பத்தி எட்டாவது பிரிவு படி சட்டங்கள் அனைத்தும் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும் என்பதை மீறி மூன்று சட்டங்களும் இந்தியில் பெயர் சூட்டப்பட்டுள்ளதாக கடுமையான எதிர்ப்புகள் மத்திய பாஜக அரசிற்கு எதிராக கிளம்பியுள்ளது. மேலும் சாதாரண போராட்டங்களில் ஈடுபடுபவர்களை கூட அரசுக்கு எதிரான செயல்பாடாக காட்டி ஒருவரை கைது செய்ய இந்த புதிய சட்டங்கள் வழிவகை செய்யும் என்றும் கூறப்படுகிறது. இப்படி பல குற்றச்சாட்டுகள் புதிய சட்டங்களின் மீது எழுந்துள்ள நிலையில் நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் பெரும்பான்மையற்ற மத்திய பாஜக அரசின் முப்பெரும் சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் சட்டம் அமலுக்கு வந்த தினம் முதல் ஜூலை எட்டாம் தேதி வரை தமிழ்நாடு வழக்கறிஞர் சங்கத்தினர் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்தனர். அதன்படி மதுரை வழக்கறிஞர் சங்கம் சார்பில் மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகம் முன்பு மத்திய அரசின் புதிய முப்பெரும் சட்டங்களின் பெயர் திருத்தங்கள் செய்ததை உடனே நிறுத்தி வைக்க வலியுறுத்தி நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகின்றனர். இத்தகைய சூழலில் முப்பெரும் சட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வழக்கம் போல் தங்களது பணிக்கு செல்வதாக கூறி பாஜக ஆதரவு வழக்கறிஞர்கள் சிலர் மாவட்ட நீதிமன்ற வளாகத்தின் முன்பாக வந்தனர். அப்போது சில வழக்கறிஞர்கள் அவர்களை முற்றுகையிட்டு வெளியேறு வெளியேறு என்று முழக்கமிட்டனர். இதற்கு பாஜக ஆதரவு வழக்கறிஞர்கள் சிலர் பாரத்மாதா கீ ஜே என்று பதில் முழக்கமிட்டதால் நீதிமன்ற வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இரு தரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து இரு தரப்பு வழக்கறிஞர்கள் நிர்வாகிகளும் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் இரு தரப்பினரும் கலைந்து சென்றனர். பிறகு போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் பாதுகாப்பிற்கு கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மத்திய அரசு கொண்டு வந்த முப்பெரும் சட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வந்த பாஜக வழக்கறிஞர்களை மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் சிலர் வெளியேறு வெளியேறு என்று தடுத்து நிறுத்த முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.